வவுனியா மேல் நீதிமன்றத்தினால் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகளுடன் தொடர்புடைய சான்று பொருட்கள் மேல் நீதிமன்ற நீதிபதி எம் எம் நிகால் முன்னிலையில் அளிக்கப்பட்டன. வவுனியா மடுக்கந்த காட்டுப்பகுதியில் இவை அளிக்கப்பட்டன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் வரையிலான காலப்பகுதியில் ஐம்பதுக்கு மேற்பட்ட வழக்குகளுடன் தொடர்புடைய கஞ்சா உள்ளிட்ட பல்வேறு சான்று பொருட்களை வழக்குகள் நிறைவடைந்தவுடன் இவ்வாறு அளிக்கப்பட்டன. போலீஸ் பாதுகாப்புடன் எடுத்து வரப்பட்ட குறித்த பொருட்கள் மேல் நீதிமன்ற நீதிபதி முன்னிலையில் அளிக்கப்பட்டன. ஐஸ், கேரள கஞ்சா, சிகரெட் மற்றும் பெருமளவிலான கசிப்புடன் நாற்பத்தி இரண்டு பேர் காத்தான்குடி போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். ஐம்பத்தி ஏழு லிட்டர் கசிப்புடன் இருபத்தி ஐந்து பேரும், ஐஸ் போதைப்பொருளுடன் நால்வரும், கேரள கஞ்சாவுடன் எட்டு பேரும், சிகரெட்டுகளுடன் ஒருவரும், ஏனைய குற்றச்செயல்களில் ஈடுபட்ட நால்வருமாக நாற்பத்தி இரண்டு பேர் இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கர்பலா, கல்லடி, புதிய காத்தான்குடி, தாளங்குடா, கிரான்குளம் உட்பட பல பிரதேசங்களில் போலீசார் மேற்கொண்ட திடீர் சுற்றி வளைப்புகளின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டனர். காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கந்தளாய் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட திடீர் சோதனையின் போது கட்டுப்பாட்டு விலையை மீறி பொருட்களை விற்பனை செய்த வர்த்தகர்கள் மீது நுகர்வோர் அதிகார சபை சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளது. அரிசி மற்றும் உப்பை பதுக்கி வைத்திருந்த வர்த்தகர்கள் கண்டறியப்பட்டதுடன் பல கடைகள் சோதனைக்குட்படுத்தப்பட்டன. காலாவதியான உணவுப் பொருட்களை விற்பனை செய்தவர்களும் கண்டுபிடிக்கப்பட்டனர். காத்தான்குடி மண்முனை பாலத்தில் முதலை இழுத்துச் சென்ற குடும்பஸ்தரான மீனவரை தேடும் பணியில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். மண்முனை பாலத்தை அண்டிய பகுதியில் நேற்றிரவு மீன் பிடித்துக் கொண்டிருந்த புதுக்குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த ஒருவரை முதலை இழுத்துச் சென்ற வேளை அவரை தேடும் பணி இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பு நாவற்காடு பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதுடைய நபர் புதுக்குடியிருப்பு பகுதியில் இரண்டு பிள்ளைகளுடன் குடும்பத்துடன் வாழ்ந்த நிலையில் மண்முனை பாலத்தில் இறால் பிடிப்பதற்காக சென்றபோது முதலை இழுத்துச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த மீனவரின் வலை, கையடக்க தொலைபேசி, பெட்ரோல் மேக்ஸ், தலைக்கவசம் உட்பட பொருட்களை போலீசார் மீட்டுள்ளனர். கர்நாட்டுக்கேணி பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் எட்டு வயது சிறுமி ஸ்தலத்தில் பலியானார். முல்லைத்தீவு கொக்கிலாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கர்நாட்டுக்கேணி பகுதியில் இன்று காலை இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. எட்டு வயதுடைய மகேஸ்வரன் நர்மதா எனும் பாடசாலை மாணவியே உயிரிழந்தார். வீதிக்கு மறுபக்கமுள்ள கடையொன்றில் பனிஸ் வாங்கச் சென்ற போது வீதியால் சென்ற கனரக வாகனம் மோதி விபத்துக்குள்ளாகியது. படுகாயமடைந்த மாணவி முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்துள்ளார். வாகனத்தின் சாரதி போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார்.